இதுக்கு முன்னாடி இருந்த திமுக அதிமுக அவங்களோட ஊழல் ஆட்சியை வந்து பாத்தீங்கன்னா கலைச்சிட்டு மக்கள் கிட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அண்ணாமலையனை வந்து ஒரு சிறப்பான யாத்திரை. இதுக்கு முன்னாடி அவர் ஒவ்வொரு இடத்துக்கும் போறப்ப ஒவ்வொரு விஷயங்கள் அந்தந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அந்த மக்களை சந்திச்சு அவங்களோட இங்க அந்தந்த இடத்துல என்ன தேவைகள் இருக்கு, அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு எல்லாத்தையும் கேட்டு அது மூலமா அந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா செய்யறாங்க. அந்த புகார் மனு மத்த மாநாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த புகார் மனு வாங்குறதோட நின்னு போயிரும், அப்படியே அது குப்பைக்கு போயிரும். ஆனா இதுவரையிலும் நாங்க பார்த்தவரையிலும் அந்த ஒவ்வொரு புகார் மனுவும் வாங்கின கொஞ்ச நாள்லயே வந்து பாத்தீங்கன்னா அந்த புகார் மனுக்கு வந்து பாத்தீங்கன்னா தீர்வு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி மக்கள் வந்து இன்னைக்கு அவரோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எப்படி அடுத்த கட்சியை வந்து பாத்தீங்கன்னா திமுக அதிமுக அழிச்சிட்டு அடுத்தது நம்மளோட Annamalai அண்ணன் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி வந்தது அப்படின்னா ஊழல் இல்லாத மகளிருக்கும் சரி, இளைஞர்களுக்கும் சரி, முதியோர்களுக்கும் சரி ஒரு சிறப்பான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு தான் இந்த பாத யாத்திரை. அதாவது 51 வருஷ ஆட்சிய சரிங்களா உடனே ஒரு தீர்வு காண முடியாது. 51 வருஷம் அவங்க செஞ்ச ஊழல்கள் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா களைச்சி ஒவ்வொரு விஷயமா வந்து பாத்தீங்கன்னா இப்ப வெளி கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கே வந்து இந்த 10 ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னா சாதனையா நடந்துட்டு இருக்கு. இனி வரக்கூடிய நாட்களும் வந்து பாத்தீங்கன்னா மேல கண்டிப்பா மோடி தலைமையிலான ஆட்சி தான் நடக்கும். அதனாலதான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ்ல இருந்து திமுக இருந்து அதிமுக இருந்து மத்த எல்லா கட்சியுமே பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து பயப்படுறாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்க ஒரு தெளிவான மக்களுக்கான ஆட்சி ஒரு பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் இதுக்கு காரணம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பிறந்த குழந்தையில இருந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா அதுவும் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஓட்டர்ஸ் முதலா ஓட்டு போடக்கூடிய இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலையை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ 2026 அண்ணாமலைக்கான ஆண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கோருவோம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகள் முதற்கொண்டு இளைஞர்கள் முதற்கொண்டு மகளிருக்கு முதற்கொண்டு எல்லா விஷயமே மாறும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நேத்து 2 நாளைக்கு முன்னாடி நிதி அறிக்கை விட்டுருந்தாங்க. அந்த நிதி அறிக்கையில பாத்தீங்க அப்படின்னா மோடி அரசு என்ன செஞ்சதோ பாரதிய ஜனதா அதே தான் நிதி அறிக்கையா வெளியிட்டு இருக்காங்க. அதே மாதிரி விவசாயிகளுக்கான அறிக்கை வெளியிட்டாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா மோடி அரசு என்ன திட்டங்கள் போட்டாங்களோ அதே திட்டங்களை ஸ்டிக்கர் ஒட்டி இவங்க வந்து நாங்க ஆட்சியில பண்றோம் அப்படின்றாங்க. அவங்க குடுக்கற நிதியை வந்து சரியா பயன்படுத்தல. இப்ப என்ன பண்ணிருக்காங்க, மக்களுக்கு தெரிஞ்சிடுச்சுன்றதுக்காக அந்த விஷயங்களை வந்து நாங்களே செய்யறோம் நாங்களே செய்யறோம்னு சொல்லிட்டு திமுகவோட ஸ்டிக்கர் ஒட்டும் பணியை கண்டினியூவா தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கு மெயின் காரணம் வந்து பாத்தீங்கன்னா Annamalai அண்ணனும் மோடியும் தான். ஏன் அப்படின்னா Annamalai அண்ணன் இவங்க இத்தனை வருஷமா 51 ஆண்டுகள் இவங்க செஞ்ச ஊழல்கள் எல்லா விஷயத்தையுமே பட்டியல் போட்டு புள்ளி விவரத்தின் அடிப்படையில காட்டுறாரு. அதே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட மோடிஜி ஐயாவும் அப்படிதான். இன்று வரை அதாவது எல்லாம் மதம் மதம் அப்படின்றாங்க, அப்படி கிடையாது. மக்களுக்கு நெறிப்படுத்துறதுக்கு தான் மதமே தவிர இவங்க வந்து எல்லாத்தையுமே மதம் மொழி இப்படி பேசி பேசி இதை வச்சே வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி நடத்தணும்னு பாக்குறாங்க. மக்கள் அப்படி இல்ல, நாங்க வந்து மாறிட்டோம் அப்படின்னு இப்ப வரக்கூடிய 24 26 எலெக்ஷன்ல கண்டிப்பா வந்து மக்கள் புரிய வைப்பாங்க. இல்லைங்க, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான சிறுபான்மையினர் வந்து பாஜக இணைஞ்சிட்டு இருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா மெக்காக்கு அதிகப்படியான சலுகைகளும் சரி பண ஒதுக்கீடும் சரி பாஜக அரசு பண்ணிருக்கு, சரிங்களா? அதே மாதிரியே இன்னைக்கு சிறுபான்மையினருக்கும் பழங்குடியினர் எல்லாத்துக்குமே அதிகப்படியான நலத்திட்டங்களும் பாஜக அரசு அறிவிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. அதை அந்த மக்கள் வந்து என்ஜாய் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
En Mann En Makkal அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரும் பிறந்தோனையுமே நம்ம பிறந்த மண்ணு நம்ம மண்ணு, நம்ம இடம், அதனால நம்ம இனம் நம்ம மக்கள், அந்த எண்ணம் ஒவ்வொருத்தருக்கும் வந்துருது. அதனாலதான் நாங்க இது En Mann En Makkal என் யாத்திரை அப்படின்னு நாங்க எடுத்திருக்கிறோம். மோடியோட ஆட்சி ஒவ்வொன்றும் அவர் வந்து நமக்கு பண்ற திட்டங்கள் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதை முத வந்து நம்ம பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து நாங்க தான் தெரியப்படுத்தி இருக்கிறோம். அவர் செய்யற திட்டங்கள் ஒவ்வொன்றும் மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சா இன்னும் மக்கள் நிறைய பேர் விழிப்பு உணர்வோடு இருப்பாங்க. கண்ணு 2026ல படிச்சவங்க நிறைய பேர் இந்த இதுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது கண்ணு. நிறைய படிச்ச மக்கள் எல்லாருமே இந்த இதுக்கு வருவாங்க. மேக்சிமம் இப்பவுமே பாருங்க கண்ணு, ஏடிஎம்கே டிஎம்கேல இருந்து எல்லாருமே BJP தேடி வந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. இதுவே எங்களுக்கு ஒரு வெற்றி மாரி தான். Annamalai அவர்கள் வந்தா நிறைய படிச்சவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நம்ம ஊர்ல நிறைய வேலைக்கு போறதுக்கு கம்பெனிகள் உருவாகும். நேரடியா மோடி அவர்கள்ட்ட பேசி நமக்கு நிறைய உதவிகளை வாங்கி தர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது கண்ணு. இவர் வந்தால் நமக்கு நிறைய நல்லது நடக்க வாய்ப்பு இருக்குது கண்ணு. கண்ணு இங்க BJP பொறுத்த வரைக்கும் தைரியமா இருக்கலாம். கட்சியில வந்தவனா எங்களுக்கு எந்த ஒரு பயப்படணும் அவங்கனால பயம் அது எதுவுமே இல்ல. BJP பொறுத்த வரைக்கும் லேடிஸ் அப்படிங்கிறது ஒரு நல்ல சுதந்திரம். இதுல இருந்து நம்ம எல்லாருமே அங்கீகாரம் பெற்று அடுத்த லெவலுக்கு போயிட்டு இருக்கிறோம் கண்ணு. கண்ணு அப்படிலாம் ஒண்ணு இல்ல, நாங்களும் அவர்களோட ஒன்றிணைந்து தான் பாடுபட்டு இருக்கிறோம். அவங்க வேற நாங்க வேற இல்ல, எல்லாம் ஒன்றுதான் கண்ணு.
En Mann En மக்கள்ங்கிறது ஒரு புதுவிதமான முயற்சி மட்டும் கிடையாது, ஒரு பொலிட்டிக்கல் சேஞ்ச், அரசியல் மாற்றத்தை கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்கறதுக்கான ஒரு மாபெரும் முயற்சி. பல ஆண்டு காலமா மக்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு மாற்றம் இப்ப நிகழ போகுது, நிகழ்ந்துட்டு இருக்குது. அதுக்கு சாட்சி நம்ம பின்னாடி நிற்கிற மக்கள் தான். அந்த மாற்றத்தை மத்தவங்க எப்படி புரிஞ்சுட்டாங்கன்னு எனக்கு தெரியல. நான் லண்டன்ல 20 வருஷம் இருந்தவன். முதல் 10 வருஷம் நான் இருந்த காங்கிரஸ் ஆட்சியில நான் இருக்கும்போது எனக்கு கிடைச்ச மரியாதையும் கடந்த 10 வருஷத்துல எனக்கு கிடைச்ச மரியாதையும் வேற. எனக்கு மட்டும் இல்ல, பொதுவா இந்தியன் வந்தாவே வெளிநாடுகள தனி ஒரு மரியாதை கம்மியா இருக்கும். இந்த 10 ஆண்டுகள்ல வந்து அவரு இங்க மட்டும் இல்ல, வெளிநாட்டுலயும் வந்து வேற லெவல்ல வந்து நம்ம மரியாதையை நல்லா மேல கொண்டு போய் வச்சிருக்கிறார். Annamalai அவர்களே முதல்வரா மட்டும்தான் எதிர்பார்க்கிறேன் நான். 2026 அவர் முதல்வரா வரணும், வந்துருவாருங்கிற நம்பிக்கை இருக்கு. படிச்சவன் எல்லாம் வந்து ஆபீசர்ஸா வருவாங்க, அரசியல்வாதியா வருவாங்க. சோ வந்து ஒரு டெசிஷன் எடுக்கும் போது வந்து படிச்சு அதுக்கான ஒரு ஒரு என்ன ரிஃபைன்டு டெசிஷன் தான் இருக்கும்னு நான் நம்புறேன். எல்லாரும் வந்து அந்த ஆத்துல கொண்டு போய் குளத்துல கொண்டு போய் தெர்மாக்கோல் விடுற மாதிரி இல்லாம உண்மையிலேயே படிச்சது அந்த மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்றது, அவர் நல்லா படிச்சதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு வரும்னு நான் நம்புறேன். ஆக்சுவலா வந்து மகளிரை வந்து ரொம்ப நாளா வந்து நம்ம தட்டியே வச்சுட்டு இருந்தோம் திராவிட கட்சிகள். இப்ப Annamalai மோடிங்கிற மாதிரிங்க வந்து பெண்களுக்கு பொதுவா அவங்களுக்கு ஒரு முழு ஃப்ரீடத்தை கொடுத்திருக்கிறாரு. இந்த என்ன சொல்லணும்னா பெண்களை மத்தியப்படுத்தின ஒரு நாடா வந்து பிரதமர் வந்து முன்னிறுத்தப்படுத்துறாரு இந்தியாவை. அப்படி வரும்போது நம்ம அப்படித்தான் இருந்தோம். நம்ம வந்து பெண்களை விமன் பேஸ்ட் சொசைட்டியா தான் இருந்தோம். அதை இவர் பழையபடிக்கு கொண்டு வர்றாரு. இளைஞர்களுக்குன்னு பார்க்கும்போது படிச்சிருக்கிறாங்க, நல்லா பண்ணிருக்கிறாங்க. ஆனா திருப்பி பழையபடிக்கு திராவிட குட்டையிலேயே போய் ஊறுறதுக்கு பொதுவா இந்த மாதிரி புதுசா ஒண்ணு வரும்போது வந்து மக்கள் அதை வந்து வேற விதமா விரும்புறாங்க. இப்ப ஊர்லயே சொல்றாங்க, படிச்சவன் எல்லாம் ஊர் சுத்தி இருந்தான், இப்ப ஊர் சுத்துறது இல்ல, ஏதாவது தொழில் பண்றான். Everybody is becoming an entrepreneur now. அதை தொழில் அதிபரா முயற்சி பண்றாங்க, அவன் வேலை கொடுக்குறானே இப்போ, அது ரொம்ப முக்கியம். சிறுபான்மையரெல்லாம் நம்ம ஓட்டுக்காக தாங்க யூஸ் பண்றது இத்தனை நாள். இப்ப பாஜக வந்த பின்னாடி மட்டும்தான் தனித்தனி ஜாதிக்கும் என்ன தேவை, அதை கொடுத்தா அவங்க எப்படி முன்னேறுவாங்க, தொழிலை எப்படி ஸ்கில்டு ஆர்ட்டா கொண்டு வர முடியும் அப்படின்னு அவங்க வந்து ரொம்ப எஃபர்ட் போட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. சிறுபான்மையர் இல்லை, எஸ்சி எஸ்டி மலைவாழ் மக்கள் அந்த தட்டப்பட்டு இருந்த அத்தனை மக்களும் இப்ப முழிச்சுக்கிட்டாங்க. அப்படி முழிச்சுக்கிட்டவங்க எல்லாரும் இனி ஓட்டு போட ஆரம்பிச்சாங்கன்னா BJP அசைக்க யாராலையும் முடியாது.
இப்போ வந்து ஜனாதிபதி முர்மு வந்து பழங்குடியினத்தை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு வந்து இந்தியாவின் முதல் குடியுரிமை பெண் அப்படிங்கிற இது கொடுத்துருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா முத்தலாக் தாலி சட்டம், அதாவது இஸ்லாமிய பெண்கள் சகோதர சகோதரிகளுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. அந்த சட்டம் மதவாத கட்சி, மதவாத சாயம் பூசப்பட்ட, அதாவது அரசியல் எதிர்கட்சிகளால் மதச்சாயம் பூசப்பட்ட BJP தான் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு, சகோதர பெண்களுக்கு, சகோதரி பெண்களுக்கு அருமையான சட்டத்தை கொண்டு வந்து அந்த இஸ்லாமிய பெண்களின் பாதுகாப்புக்கு முழு உத்தரவாதம் கொடுத்திருக்காங்க. அது எத்தனையோ இஸ்லாமிய பெண்களுக்கு வந்து ரொம்ப நன்மை அளிக்கக்கூடிய சட்டமா இருக்குது. அப்ப சிறுபான்மையினர் வந்து இவங்க அரசியல் ஓட்டுக்காக சொல்றாங்க தவிர உண்மையான சிறுபான்மையினர் வந்து BJP ஆதரிக்கிறாங்க. 10 ஆண்டு கால ஆட்சியில ஒரே ஒரு வார்த்தையில சொல்லணும்னா, பறைசாற்றுவோம் பறைசாற்றுவோம், 10 ஆண்டு கால ஊழல் இல்லா ஆட்சி என்று பறைசாற்றுவோம். அப்படிதான் இருக்கு. ஒரு ஊழல் கிடையாது. எவ்வளவு மக்கள் நல திட்டங்கள், எண்ணற்ற மக்களுக்கு நன்மைக்கு கொடுக்கக்கூடிய திட்டங்கள் மோடி அரசு கொண்டு இருக்குது. அதாவது இது வரைக்கும் நம்ம தமிழகத்துல மட்டும் நடித்தவர்களுக்கு தான் ஓட்டு போட்டோம். நடித்தவர்கள் முதலமைச்சரை உட்கார வச்சு அழகு பார்த்தோம். அவங்க 1947ல இருந்து 67 வரைக்குமே வந்து காமராஜர், குமாரசாமி ராஜா, ராமசாமி ரெட்டியாரு போன்ற முதலமைச்சர் வந்தாங்க. அந்த கிட்டத்தட்ட 20 வருஷமா அது வரைக்கும் தமிழகம் வந்து அருமையான மாநிலமா இருந்தது. பக்கத்து மாநிலத்துக்காரங்களாம் வந்து எந்த ஒரு துறையா இருந்தாலும், கல்வித்துறையா இருந்தாலும், காவல்துறையா இருந்தாலுமே, ஒரு வளர்ச்சியா இருந்தாலுமே தமிழகம் மாதிரி இருக்கணும், தமிழகம் மாதிரி இருக்கணும்னு சொல்லி பக்கத்து மாநிலத்துக்காரங்கெல்லாம் வந்து தமிழகத்தை வந்து உதாரணமா எடுத்து பேசுவாங்க. இதை நான் சொல்லல, நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு மேடையில சொல்லியிருக்காரு. ஒரு மேடையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சொன்ன வார்த்தை தான் இது. அப்படி இருந்த ஒரு தமிழகத்தை கிட்டத்தட்ட 60 வருஷமா 8,34,000 கோடி கஜனால கடை வச்சிருக்காங்க. இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் மாறி மாறி ஆட்சி செஞ்சு இவங்களாம் நடிச்சவங்க. முதல்ல நல்ல ஒரு படித்த நல்ல ஒரு படித்த இளைஞர்னா Annamalai அவர் தான். அதாவது மக்களின் அடிநாதம் தெரிஞ்சவர் மோடி. அது வந்து மதுரை PTR Palanivel Thiagarajan சொல்லியிருக்காரு, மக்கள் அடிநாதம் தெரிஞ்சவர் ஒருத்தனால தான் மக்கள் அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்க முடியும் அப்படின்னு. இப்ப கடந்த 10 வருஷமா இந்தியா முழுவதுமே, பாரதம் முழுவதுமே அடிப்படை பிரச்சனைகள் முக்கால் தீர்ந்திருக்கு. அது மாதிரி நான் படிச்சிருக்கணும், படிச்சிருந்தா மக்களோட அடிப்படை பிரச்சனை தீர்க்கலாம். இப்ப Annamalai அவர்கள் மக்களோட அடிநாதம் தெரிஞ்சவர், மேற்கொண்டு படிச்சவர். அதனால வந்து தமிழகத்துல இருக்கிற அனைத்து பிரச்சனையுமே Annamalai அவர்கள் முதலமைச்சர், Annamalai அண்ணன் முதலமைச்சரா வந்தாருன்னா கண்டிப்பா தீரும்.